Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ divya பற்றி நம்ம பேசும்போது எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், divya வந்து சாண்ட்ரா அளவுக்கு பாய்ஸ்னஸ் கிடையாது. லைக் அவங்க கோபமாக சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு ஈவில் தாட்ஸ்லாம் பெருசாக கிடையாது. அவங்க சேர்ந்திருக்க இடம் சரியில்லை அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அண்ட் இப்போ அந்த கூட்டத்தை விட்டு அவங்க விலகிறதுக்கான நேரம் வந்திருக்கு. எஸ், இப்போ divya, Aathirai and Vinod இவங்க மூணு பேரும் தான் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. ஸோ divyaக்கு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. லிட்டரலி லைக் நம்ம டீமுக்கு கூட தெரியவே மாட்டேங்குதா, நான் எவ்வளோலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் நைட்டு தூங்காமல் இருந்து நான் பார்த்துருக்கேன், அவரு கூட விக்கல்ஸ் கூட சில நேரங்களில் தூங்கும்போது அவரை நான் தான் எழுப்பி விட்டுருக்கேன், டாஸ்க் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், அந்த டீம் பார்க்கலனாலும் நீங்கள் எப்படி பார்க்காம இருந்தீங்க அப்படின்ற மாதிரி லிட்ரலி ரெட்ரோ டீமை போட்டு கேள்வியாக கேட்டு தொலைச்சி ஒரு பட் கட்டத்தில் கனி அரோராலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் யோசிச்சிருக்கலாம், இப்படி நாங்கள் தப்பான டெசிஷன் கொடுத்துட்டோம், நம்ம டீமில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கும்போது அந்த சைட் கொடுத்தது எங்களோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்களும் ஜெயிலுக்குள்ளே இருந்தாங்க, பார்வதியும் ஜெயிலுக்குள்ளே இருந்தாங்க. அந்த ஸ்லேட் மாட்டிட்டு எல்லாருமே ஜெயிலுக்குள்ளே போயிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் டிசர்விங் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு பஸர் வரும்போதும் ஒவ்வொருத்தர் வெளியே போயிடலாம் அந்த ஜெயிலில் இருந்து. ஸோ அப்படியே ப பார்வதியெல்லாம் வெளியே போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா சாண்ட்ரா, பிரஜின், பார்வதி இவங்க மூணு பேத்துக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ பிரஜினுக்கு என்ன கோபம் divya மேலே அப்படின்னா, divya சொன்னாங்க இல்லையா, நம்ம டீமே அதை ஏன் பார்க்கல, நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு நீங்கள் பார்க்கல தானே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க டீம் ஃபுல்லாக தான் கேட்டாங்க, பிரஜின் அப்படின்ற மாதிரி இல்லை. பட் அவர் அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவள் எப்படி கேட்கலாம், அவள் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அப்படி தான் நம்ம சொல்ல முடியும், அதுக்கு அவ ஏன் இவ்வளோலாம் பேசுகிறா அப்படின்னு அவர் ஆரம்பிச்சார். உடனே இதுதான் சான்ஸு அப்படின்னு பார்வதி என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவள் காலையிலேருந்து சரியே இல்லை, எப்போ பாரு நமக்கு அவ தான் கரெக்டுன்ற மாதிரி பேசுகிறா, காலையில் ஒரு வம்பு இழுத்து விட்டுட்டா. அது அரோரா மாஸ் காட்டின ஒரு சம்பவம் இருக்குது, பார்வதியை வச்சு செஞ்ச ஒரு சம்பவம். பட் அந்த சம்பவத்துலேயும் divya mass காட்டியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பார்வதி வினோத்தை மண்டையை கழுகலாம் அப்படின்னு பார்த்து அவரை வச்சு கூப்பிட்டு வச்சு மண்டையை கழுகிட்டு இருந்தாங்க. அதை divya பார்த்துட்டாங்க. பட் divya மற்றவங்க மாதிரி அதை பின்னாடி போய் அரோரா கிட்ட, அரோரா உன்னை பற்றி பார்வதி இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லாமல் பார்வதி நிற்கும் போதே, பரு நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, பாரு பரு நீ பண்ணது தப்பு அப்படின்னு அரோராவை கூப்பிட்டு, அரோரா இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு கையும் களவுமா மாட்டி விட்டுட்டாங்க. ஸோ பார்வதி முகம் செத்து போயிடுச்சு. அடி பாவி, நான்லாம் பின்னாடி போய் தான் போட்டு கொடுப்பேன், நீ இப்படி முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டியே, நீ ஒரு கோல் மூட்டி அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. கோல் மூட்டி அப்படின்னா உங்களை மாதிரி பின்னாடி போய் மண்டையை கழுகுறது. பட் பார்வதி உங்க தப்ப, பட் பார்வதி மேல தப்பு இருக்குன்றத divya மூஞ்சிக்கு நேரம் அடிச்சாங்க இல்லையா, அதுலயே செம்ம காண்டு வெறியில இருக்காங்க பார்வதி divya மேல. ஸோ அதை சொல்லி அவள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, அவள் சரி கிடையாது அப்படின்றாங்க. அண்ட் சாண்ட்ராவும் அவள் குட் சோல் தான், ஆனால் இப்போ அவள் ஏதோ மாதிரியா இருக்கா, என்ன பிரச்சனைன்னு அவளுக்கு தெரியல அப்படின்னு. ஏமா அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியாதா, கூடவே இருக்கிறீங்க, அவங்க சொல்கிறாங்க நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்க்கா, நான் வந்து ஜுவல் போட்டுக்கிட்டே தான் தூங்கினேன். அந்த ஜுவல்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம், அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். சாரீ வியர் பண்ணுறதே சீரியஸாக இரிட்டேட்டிங், அதில் ஜுவல்ஸ்லாம் போட்டு இருக்கிறது இன்னும் நமக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அப்படி நான் இருந்தும் நான் தூங்கியிருக்கேன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அங்கே எல்லாத்தையும் வந்துட்டு ம் ம் அப்படின்னு கேட்டுட்டு இங்கே வந்துட்டு ஆமாம் அவள் என்ன பண்ணுறா, ஏன் இப்படி பண்ணுறானே தெரியல, ஆனால் அவட்ட பேசணும், அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியும் லைக் அவங்களுக்கு சாண்ட்ராக்கு வந்துட்டு பிரஜின் திவ்யாக்குள்ளே அந்த ஒரு நல்ல பாண்ட் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அண்ட் இங்கே வந்துட்டு பிரஜின் கிட்ட சொல்லும்போது ஆமாம் அவள் அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது இல்லை, ஏன் இப்படிலாம் பேசுகிறா அப்படின்னாங்க. ஸோ பார்வதிக்கும் divya வந்துட்டு அவள் கரெக்ட் இல்லை, அவள் காலையில் அரோரா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு சம்பவத்தை வச்சு இப்போ திவ்யாவை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திவ்யாவோட இந்த தனிமைன்றது ரொம்ப நல்லதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா divya சேர்ந்திருக்க இடம் சரி கிடையாது, அது ஒரு சூழ்ச்சி கும்பல். அது அது பிரஜின், சாண்ட்ரா, பார்வதி இவங்க எல்லாமே ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டி. ஸோ அவங்கள விட்டு divya தனியாக ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னா சூப்பர், அவங்களுக்கும் அவங்களோட ஃப்யூச்சர் டேஸ்க்கும் அதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். பார்வதி அண்ட் சாண்ட்ராக்கு அழகாக எப்படி சொன்னால் ஒரு பாயிண்ட்ஸை மற்றவங்க ஆமாம் நம்புவாங்க அப்படின்னு நம்ப வைக்கிற தன்மை அவங்க கிட்ட இருக்குது. ஸோ அதை கேட்டுட்டு divya ஆடுறத பதிலாக இவங்க இப்படி தனியாக இருந்து அவங்களோட கேமை அடிச்சு ஆடுறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் divya லிட்ரலி ஜெயிலில் உட்காந்து அத்தனை பேரையும் கிழிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க? அந்த பொண்ணு சுபிக்ஷா இல்லாமல் இருந்ததுதான் நீங்கள் என்ன தான் கண் முழிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ தான் நல்லா டாஸ்க் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த பொண்ணு சுபிக்ஷா தான் அந்த நெக்லஸை எடுத்து கொடுத்துச்சு. அப்போ அந்த நெக்லஸ் இல்லாமல் இருந்தால் உங்களுக்குலாம் பெஸ்ட் பர்ஃபார்மர் கிடச்சிருக்குமா? அந்த பொண்ணை நீங்கள் எப்படி பெஸ்ட்டுன்னு சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சூப்பராக ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்னா எனக்கு அது கனி மேலெல்லாம் ரொம்ப பெரிய வருத்தம். கனி சொல்லும்போது அரோரா பேரை சொல்கிறாங்க, அரோரா சூப்பராக வந்து டிஃபெண்ட் பண்ணால் நம்ம ஜுவல்லை காப்பாற்றினா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சுபிக்ஷா பேரை மறந்துட்டாங்க. முதல் தடவை கமருதீன் எடுத்துட்டு ஓடும்போது அந்த ஜுவல்லை கரெக்டாக அவங்க எடு கீழே விட்டுட்டார் அவர். அப்போ சுபிக்ஷா தான் அது மேலே படுத்து அந்த நகையை காப்பாற்றினாங்க. ரெண்டாவது தடவையும் அவங்க திருட போகும்போது அரோரா அண்ட் சுபிக்ஷா ரெண்டு பேரும் அவ்வளோ இன்வால்வ்டாக போனாங்க. ஸோ இவங்க இல்லாமல் அது நடந்திருக்காது. ஸோ டாஸ்கில் இவங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தனால தான் அது நடந்துச்சு. அப்போ அதை எப்படி நீங்கள் மறக்கலாம் அப்படின்னு கேட்டதுலேருந்து கனிக்கு ஒரே குற்ற உணர்வாயிருச்சா, ஐயோ தப்பு தானே அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு இருக்குது அப்படின்னாங்க. பட் நீங்கள் யோசிக்கலாம், இங்கே பேசுகிற divya அங்கேயே பேசியிருந்திருக்கலாமே, பெஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லும்போது அவங்க சுபிக்ஷா பேரை சொல்லி இதுதான் காரணம் அப்படின்னு அங்கே பேசியிருந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனால் அங்கே வந்து தெரியல, திவ்யாக்கெலாம் தெரியல. ஏன்னா divya ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. பிரஜின் அண்ட் சுபிக்ஷா ரெண்டு பேரும் போயிட்டு அந்த ஜுவல்லை எடுத்திருப்பாங்க. எடுத்துட்டு தான் அவங்க ஃபர்ஸ்ட்டு சுபிக்ஷா தான் எடுக்கிறாங்க, அப்புறம் தான் பிரஜின் கிட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் திவ்யாக்கு தெரியவே தெரியாது. ஈவன் அதுக்கப்புறம் போய் ஸோ இவர் நம்மளோட சபரி போய் பாத்ரூமில் போய் அவர் சும்மா ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ கூட இவங்க போயிட்டு நடந்ததே எனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஆதிரை அண்ட் divya உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதிரை சொல்றாங்க, ஆமா ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பிரஜின் அண்ட் சுபிக்ஷா தானே போனாங்க, அடுத்த நாள் நெக்லஸை காப்பாத்தினதும் சுபிக்ஷா தான், மூணாவது தடவை திருட வரும்போதும் சுபிக்ஷா அரோரா ரெண்டு பேரும் போனாங்க, ஸோ சுபிக்ஷா நிறைய பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்றத அவங்க அப்புறம் ரியலைஸ் பண்றாங்க. ஆதிரையும் சொல்றாங்க, ஆமா நானே மறந்துட்டேன், அன்னைக்கு நமக்கு ஹீரோவா ஒரு சேவரா இருந்தது இவங்க தான், சுபிக்ஷா தான் அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ divya தனக்கு மட்டும் இல்லை, யாருக்காக இருந்தாலும், அது சுபிக்ஷாக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக இருந்தாலும் சரி, அரோராக்கு நடக்கிற துரோகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அந்த நேரம் போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சுபிக்ஷா இந்த இடத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, நம்ம பழைய வீடியோங்களில் பேசியிருக்கோம். ஆனால் இதை சுபிக்ஷா ஏன் பேச மாட்றாங்க? இப்போது மற்றவங்க வந்து உங்களை வேர்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேர்ஸ்ட்டாக போகிறது கிடையாது. ஆனால் மக்களுக்கு நீங்கள் அதை புரிய வைக்கணும் இல்லையா? இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் நீங்கள் பண்ணுறீங்க, சூப்பர். ஆனால் இந்த ஜுவல் இருக்கு இல்லையா, இந்த நெக்லஸை பேஸ் பண்ணி தான் அடுத்த வாரத்துக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின் போது அது ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட். பட் அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க சுபிக்ஷா. அதை அவங்க தானே வெளியே சொல்லணும், லவுட்ராக கொண்டு வந்து அவங்க பாயிண்ட்ஸை வைக்கணும் இல்லையா? நான் இவ்வளோலாம் பண்ணியிருக்கேன், ஏன் நீங்கள் இதை பண்ண பார்க்க மாட்டீங்க அப்படின்னு அவங்க பேசல. பட் அவங்களுக்காக divya பேசினது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு தான் அந்த நாலு பேருக்குள்ளே பார்த்து வச்சுட்டு இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் எதுக்கு பெஸ்ட்டு ஒன்று பண்ணணும்? அதை மற்றவங்க ரெகக்னைஸ் பண்ணலாம்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஆதங்கப்படுறாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி இப்போ வந்து ஆதிரை என்ன கேட்டால் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை, எந்த இடத்துலையும் அந்த வாய்ஸ் எடுக்கல, அந்த ரோல் ஒழுங்காக அவங்க பண்ணவே இல்லை. ஸோ டெஃபினட்டாக ஆதிரை உள்ளே இருக்க வேண்டிய ஆள் தான். பட் கானா வினோத் அண்ட் divya உள்ளே இருக்க வேண்டிய ஆட்கள் கிடையாது. என்ன கேட்டால் இவரெல்லாம் எஃப்ஜே பெருசாக பண்ணலை, ரம்யா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஆதிரை வியானாவையும் ஒரு அப்பப்போ ஒரு மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இந்த மீன் குழம்பு ஊசி போன மீன் குழம்பு மீன் குழம்புன்னு சொல்லி அதை வச்சு ஓட்டினாங்க. ஸோ கண்டிப்பாக மூணு பேர் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக ரம்யா ரம்யாலாம் எந்த ஒரு இடத்துலையுமே அவங்க பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. சபரி இவங்கெல்லாம் உள்ளே இருக்கணும். ஆனால் சபரியெல்லாம் என்ன பண்ணாருன்னே தெரியல. அதை அதை divya கிழிச்சு எடுத்துட்டாங்க. அவன் என்ன பண்ணா, சும்மா குக்கிங் டீமில் இருந்துக்கிட்டு நான் தான் பண்ணுறேன்ற மாதிரி கத்திட்டு இருந்தான். ஒரு கொகை பேசாமல் நம்மளும் கொகை அமைச்சு உட்காந்துருந்தா எல்லாரும் சூப்பரும் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. அண்ட் ஆப்வியஸ்லி எனக்கு அது ரொம்ப டவுட்டாக இருந்தது, சபரி என்ன பண்ணார்? லைவ் பார்த்த யாராவது சொல்லுங்க, நானும் லைவ் பார்த்தேன். சபரி எந்த இடத்துல வந்து அந்த ஜஸ்டிஃபை பண்ணார் அந்த ரோலன்னு தெரியவே இல்லை. பல நேரங்கள் சபரி சபரியாக தான் இருந்தார். ஒரு கொகை கட்டி வச்சுக்கிட்டார், அவ்வளோதான், வேற என்ன பண்ணாருன்னே தெரியல. பட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே போய் சபரி சபரி அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அது கனி, விக்ரம் இவங்கெல்லாம் எப்படி சபரி பேரை சொன்னாங்கன்னே தெரியல. ஸோ அதெல்லாம் அவங்க கேட்குறாங்க, அவன்லாம் என்ன பண்ணா, எப்படி இவங்க கொடுத்தாங்க அப்படின்னு நியாயமான பல கேள்விகளை வச்சு முகத்திரையை கிழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உள்ள டிசர்விங் கிடையாது, உள்ளே இருக்கிறதுக்கு divya டிசர்விங் கிடையாது. அண்ட் அவங்க போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் திவ்யாவோட ஒப்பீனியன் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.